காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு தீபாவளி, தீபாவளியை தொடர்ந்து காவேரி, கங்கை, இந்த நதிகளின் பின்புலத்தில் இருக்கின்ற பலவிதமான புராண சங்கதிகளை எல்லாம் நாம் கடந்த இரண்டு வாரங்களாக பெரியவர் வாயிலாக சிந்தித்தோம். இன்றிலே இருந்து நம் தமிழ்நாட்டிலே நெல்லை மாவட்டத்திலே சீரும் சிறப்புமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஜீவ நதியான தாமிரபரணி நதியினுடைய பின்புலத்திலே காண கிடைக்கின்ற ஒரு அற்புதமான சம்பவத்தை, ஒரு செய்தியை, ஒரு வரலாற்றை பெரியவர் வாயிலாக நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த வேளையிலே நெல்லை மாவட்டத்தை பற்றி சில கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியிலே நான் பதிவு செய்யத்தான் வேண்டும். பரந்த இந்த பூமி உருண்டையிலே கண்டங்கள், மிகப்பெரிய நாடுகள் பாகம் பாகமாக பிரிந்திருக்கிறது. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்கா, கீழே ஆஸ்திரேலியா, அதே போல அரபு நாடுகள், இப்படி பல உலக நாடுகள். அதில் பாரத தேசமும் ஒன்று. இந்த நாடுகள் ரொம்ப வளமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் நிலத்தினுடைய வளம். அரபு தேசம் பாலைவன தேசம், அங்கே வந்து பயிர்களுக்கு இடமில்லை. ஆனாலும் அந்த குறையை போக்குவது போல அவர்களுக்கு பூமிக்கடியிலே எண்ணெய் கிடைத்து அந்த எண்ணெயை கொண்டு பெட்ரோலை அவர்கள் தயாரித்து செல்வ வளத்தை அவர்கள் பெருக்கி கொண்டு விட்டார்கள். இப்படி நிலவளம்தான் வந்து ஒரு மண் இருக்கிறதே அதனுடைய பெரு நலனை தீர்மானிக்கிறது. அந்த வகையில் நம்ம பாரத தேசம் ஒரு அபூர்வமான தேசம். நம்முடைய ஒரு தேசத்திற்கு மட்டும்தான் மூன்று பக்கம் கடல், நாலாவது பக்கத்தில் உயர்ந்த மலை, இயற்கையே ஒரு பெரிய அரண். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் நாலு பக்கம் உண்டு, நாலு திசை. தங்களுடைய எல்லையை அவர்கள் வேலி போட்டு பாதுகாத்து கொள்ள வேண்டும் நாலு பக்கமும். நமக்கு மூணு பக்கம் நாம் வந்து வேலி போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பக்கம் வங்காள விரிகுடா, இந்த பக்கம் அரபிக்கடல், மையத்தில் ரெண்டும் கலந்து நிற்கின்ற இந்து மகா சமுத்திரம், மூன்றும் கலந்து நிற்கின்ற கன்னியாகுமரி, நேராக வடக்க தலைக்கு மேலே இமயம். ஆக ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும் நாம் வந்து வேலி போட்டு பாதுகாத்து கொண்டால் போதும். மற்றபடி இயற்கையே பெரிய அரண். மற்றபடி மூன்று பக்கம் நீர்ப்பரப்பு சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினாலே நமக்கு வந்து பருவமழை அப்படிங்கிறது வந்து இந்த பக்கத்திலிருந்தும் கிடைக்கிறது, இந்த பக்கத்திலிருந்தும் கிடைக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் பொழுது ஒரு விதமான பருவமழை. அதே போல வடகிழக்கு, அதே போல நம்ம மண்ணுக்கு மட்டும்தான் ஆறு வகையான பருவங்கள். இதெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய கொடை. பூமி பந்தினுடைய மையத்தில், கிட்டத்தட்ட மையத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே பொழுதுகளும் சம பொழுது. பகல் பொழுது பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பொழுது பன்னிரெண்டு மணி நேரம். மற்ற நாடுகளுக்கு இப்படிப்பட்ட தன்மை இல்லை. வெயில் அதிகமாக இருந்தாலும் அங்கே வேற விதமான விளைவு பகல் பொழுது, இரவு பொழுது அதிகமாக இருந்தாலும் அங்கே அதற்கு தகுந்த மாதிரியான ஒன்றுதான். சமமாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் மண் மிக பலமாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் தான் இந்த மண்ணிலே வந்து உலகத்தில் எல்லா இடத்திலும் எங்கும் விளையாததெல்லாம் இங்கே விளைகிறது. குறிப்பாக வந்து ஏலம், கிராம்பு, துளசி, இன்னும் பல விதமான மூலிகைகள், மிளகு, இதெல்லாம் ஒரு பாட்டே உண்டு. இவைகளால் கவரப்பட்டுத்தான் வெள்ளையர்கள் இங்கே வந்தார்கள், இவர்களை வாங்க வந்தவர்கள் கடைசியில் நம்மளையே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வளம். இந்த வளத்துல நமக்கு ஒரு பெரிய, தமிழனுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன சொன்னா, இந்த மண்ணை அவன் ஐந்து கூறுகளாக பிரித்தான். முல்லை, மருதம், பாலை, நெய்தல் அப்படின்னு அதுக்கு பேர்லாம் வச்சான். கடல், கடல் சார்ந்த பகுதி, பாலை சார்ந்த பகுதி, மலை சார்ந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிலப்பரப்பை பிரித்து அவைகளுக்கு அழகாக பேர் வைத்து அவைகளுடைய தன்மையை புரிந்து கொண்டு அந்த தன்மைக்கேற்ப அங்கே வாழ்தல், பயிர் செய்தல் அப்படிங்கிறதையெல்லாம் வைத்து கொண்டான். அந்த வகையில் இந்த ஐவகை நிலம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒரு நாட்டுக்குள்ளே ஐந்து நிலமும் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தாக்கா அது நெல்லை மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கு. ஐவகை நிலப்பரப்பும் எனக்கு தெரிந்த இந்த உலகத்திலேயே நெல்லை மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கு. மலை இருக்கு, அருவி இருக்கு, கடல் இருக்கு, நதி இருக்கு, கரிசல் நிலம் இருக்கு, இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை அமைப்பு நெல்லை மாவட்டத்துக்கு. அதனால தானோ என்னவோ நெல் வேலி, அதாவது வேலி அப்படின்னா முள்வேலியைத்தான் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ தான் அந்த வேலியை கடந்து கொண்டு யாரும் உள்ளே வரமாட்டார்கள். முள்வேலியெல்லாம் அவசியமே இல்லை. பெருகி கிடக்கிறது விளைச்சல், அதனால உண்டான நெல். இந்த நெல்லை கொண்டே வேலி அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய வளம் இருக்கணும். அந்த பேரே அதனுடைய வளத்தை சொல்லுவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நெல்லை மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா ஜீவநதி தாமிரபரணி. அது அந்த மண்மிசை இருக்கக்கூடிய மலையில் உருவாகி அந்த மண்மிசை இருக்கக்கூடிய கடலிலேயே சென்று கலந்து விடுகிற ஒரு நதியாகவும் அது இருக்கிறது. அது வருகிற வழியை எல்லாமும் செழிக்க வைத்து கொண்டு அது நெல்லையை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நெல்லை மாவட்டத்தின் இந்த நதியின் பின்புலத்தை வைத்து ஒரு அபூர்வமான ஒரு அற்புதமான நாம் சிந்தனைக்குரிய ஒரு விஷயத்தை பெரியவர் அவர்கள் கர்ம வியாதியும் காயத்ரி அப்படிங்கிற மந்திரத்தினுடைய சக்தியும் அப்படிங்கிற பேரில் அவர் நமக்கு வந்து அருளி இருக்கிறார். நாம் இப்போ வந்து அதை தான் பார்க்க போகிறோம். அதை நான் பெரியவருடைய பாஷையிலேயே உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது உங்களுக்குள்ள இன்னும் லகுவாக அது வந்து சேரும். சுமார் ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் போன நூற்றாண்டினுடைய மையத்திலே அவர் இதை பேசியிருக்கிறார். அப்போது இந்த நூற்றாண்டை சேர்த்துக்கணும். அப்போ ஐநூறு அறுநூறு அப்படிங்கிறது வந்து அறுநூறு எழுநூறு அப்படின்னு வச்சுக்கலாம். பதிமூணாம் நூற்றாண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பதிமூன்றாம் நூற்றாண்டு சந்தர்ப்பத்தில் திருவனந்தபுரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த ஒரு கேரள ராஜாவுக்கு தீராத ரோகம் உண்டாயிற்று. அதாவது ஒரு பெரிய தீராத வியாதி. எத்தனை வைத்தியம் பார்த்த போதிலும் வியாதி பிடிபடவில்லை. ராஜ வைத்தியம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அப்படி எவ்வளவோ சிகிச்சை செய்தும் குணமாகாமல் அவன் ரொம்பவும் கஷ்டப்பட்டான். ஒரு நாள் ராத்திரி அவன் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கொண்டு, அப்படியே எனக்கு இப்படி ஒரு நிலையா, நான் ராஜாவாக இருந்து என்ன புண்ணியம், என் உடல் நலிந்து போய்விட்டதே, நான் எப்படி நிர்வாகம் பண்ணி இந்த மக்களை எல்லாம் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் அவன் வந்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அப்படியே கண்ணை இருந்து விட்டான். அப்போ அவனுடைய அவனுக்கு ஒரு சொப்பனம், ஒரு கனவு வந்தது. அந்த கனவிலே ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக ஒரு உருவம் தோன்றியது. அவனிடம் அது பேசியது. அது என்ன சொன்னது தெரியுமா? ராஜாவே, உனக்கு ஏற்பட்டிருப்பது கர்மவியாதி. அதாவது ஜென்மாந்தரத்தில் நீ பண்ணின பாபத்தில் தீராமல் மிச்சமாக இருந்த ஒன்று இன்றைக்கு ரோகமாக ஆகியிருக்கிறது. அதாவது பூர்வ ஜென்மத்தில் நீ பாவம் பண்ண, அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இப்பொழுது உனக்கு ரோகமாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். அப்படின்னு அந்த அந்த உருவம் சொல்லுகிறது. மிச்சமாக இருந்த ரோகம் அதுவே வந்து இப்பொழுது ரோகமாகி இருக்கிறது. இதை நீ அனுபவிச்சு தான் தீர்க்கணும், வேற வழியே கிடையாது. இதை மருந்தாலெல்லாம் குணப்படுத்த முடியாது. ஒன்று வேண்டுமானால் நீ செய்யலாம். உன் ஆகிருதிக்கு, அதாவது உன்னுடைய உயரத்திற்கு எள்ளு இருக்கிறது அல்லவா, அந்த எள்ளை எடுத்துக்கொண்டு ஒரு சிலை, எள்ளை கலந்து ஒரு சிலை செய்து அதற்குள்ளே உள்ள இடம் இருக்கும் இல்லையா, மேல பிரதிமை, உள்ளுக்குள்ள இருக்கிற இடத்துல தங்கத்தை ரெப்பி அதிலே உன் கர்மாவை, அதாவது உனக்கு இப்போ இந்த வியாதி வருவதற்கு காரணமான பாவத்தை, ரோகத்தை ஆவாகனம், அதாவது அதை தழுவி அந்த ரோகத்தை நீ அதுக்கு கொடுத்துடணும். அப்போது கர்மா உன்னை விட்டு அதற்குள்ளே போய்விடும். அந்த எள் பிரதிமை இருக்கு இல்லையா, எள் சிலை, அதுக்குள்ள தங்கம் இருக்கு, அதை ஒரு பிராமணனுக்கு தானம் கொடுக்கணும்.
அந்த தானத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பத்தான் உன்னுடைய இந்த ரோகம் உன்னை விட்டு நீங்கும். அதாவது நீ அனுபவிக்க வேண்டியதை யாராவது ஒருத்தர் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி கொண்டால் உனக்கு விமோச்சனம். அப்படி யாரால கேட்டு வாங்கி கொள்ள முடியும்னா ஒரு பிராமணனால மட்டும்தான் முடியும். ஏன் பிராமணனால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கும் நான் காரணம் சொல்றேன். அவன் நல்ல மந்திர சக்தி உள்ளவனாக இருந்தால் அந்த சக்தியை கொண்டே இந்த ரோகத்தை அவன் ஜெரித்து விடுவான், ஜீரணித்து விடுவான். அது எப்படி ஆனாலும் உனக்கு அதன் மூலமாக ஒரு நன்மை நடக்கும். அவனுக்கு இந்த ரோகத்தை உண்டாக்குவதற்கு பரிகாரமாகத்தான் அவன் உங்ககிட்டேருந்து அதை வாங்கிக்கிறான் இல்லையா? அப்போ வாங்கிக்கிறவனுக்கு நீ ஏதாவது செய்யணும் இல்லையா? அதுக்காகத்தான் அந்த சிலை முழுக்க தங்கத்தை இட்டு நிரப்ப சொன்னேன். ஆகையினால அந்த தங்கத்தை அவன் பெற்றுக்கொண்டு உன்னுடைய ரோகத்தையும் அவன் வாங்கி கொண்டால் உனக்கு குணமாகும். இதை தவிர உனக்கு மருந்தாலெல்லாம் குணமாகாதப்பா அப்படின்னு அந்த சொப்பனத்தில் ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக தோன்றிய உருவம் சொல்லிவிட்டு மறைந்து விட்டது. இப்போ ராஜாவுக்கு ஒரு விமோச்சனம், வழி தெரிஞ்சிருத்து. ஆனால் அதை வாங்கி கொள்வதற்கு ஒரு பிராமணன் வேணுமே. யார் முன் வருவா? பாவத்தை யாராவது வாங்கி கொள்ள முன் வருவார்களா? ஒரு பெரிய கேள்வி. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நமக்கு இதன் மூலமாக ஒரு செய்தி. நாமளும் இப்ப நிறைய பாவம் செய்யாதவர்கள் யார்? இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, நம்முடைய பாவத்தை நாம் தானமாக பிறருக்கு கொடுக்க முடியும். பெற்றுக்கொள்வதற்கு தான் ஆள் வேணும். அப்படி இருந்தா அதை கடத்த முடியும் அப்படின்னு ஒன்று. அதே நேரத்தில் பாவத்தை மட்டும் அனுபவிக்காமல் தீர்க்கவே முடியாது, அனுபவித்து தான் தீர்க்கணும். ஒன்று நீ அனுபவித்து தீர்க்கணும், இல்லைன்னா உன் சார்பாக யாராவது அனுபவித்து தீர்க்கணும். நம்ம புராணங்கள், நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிற முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கருத்தை அவர்கள் வேறு விதத்தில் வலியுறுத்துகிறார்கள். நீ பாவம் செய்யாத, இந்த ஜென்மத்தில் நீ செய்கிற பாவத்துக்கு உன் பிள்ளைகளும் பதில் சொல்ல வேண்டி வரும். மாதா பிதா பாவம் மக்களை சாரும். உன் அக்கௌண்ட்ல வழி அதை அதை அனுபவிக்கிறதுக்கு கால நேரம் இல்லைன்னு சொன்னால் அது அப்படியே அவர்களுடைய கணக்குக்கு போயிடும். ஏன்னா அவர்கள் உன்னுடைய உடம்பிலிருந்து தோன்றுகிற உன்னுடைய இன்னொரு பாகம்தான் அவர்கள். நீ உன்னுடைய தாய் தந்தையருடைய ஒரு பாகம். ஆகையினால இது அப்படியே கடந்து போகும். அதனால எந்த நிலையிலையும் பாவங்களை செய்து விடாதீர்கள், அது உங்களை விடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையும் இந்த இடத்துல சொல்லுகிறார்கள். அதையும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. பாவ புண்ணியங்கள் எப்படி தொடர்கிறது அப்படிங்கிறதெல்லாமே இதன் மூலம் தெரிய வருகிறது அல்லவா? சரி, இப்போ என்ன ஆச்சு? இவருடைய பாவத்தை ஒரு எள் பிரதமையில ஆவாகனம் பண்ணியாச்சு. அதை இப்போ வாங்கி கொள்வதற்கு ஒரு பிராமணன் வரணும். பிராமணன் வருவானா? வாங்கி கொள்வானா? இவருடைய ரோகம் தீருமா? சரி, இதுக்கும் தாமிரபரணிக்கும் என்ன சம்பந்தம்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.